நம்ம இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா வாழைக்கட்டையை வந்து தொலி அடிச்சுட்டு அந்த தொலியிலேயே வந்து பார்த்திங்கன்னா க நம்ம கத்தரிக்காய் நடவு பண்ணியிருந்த வயலில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி களை வெட்டி முடிச்சிட்டோம். களை வெட்டினோன்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த வயலில் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி பொடியை வந்து பார்த்திங்கன்னா கத்தரிக்கண்டுகளுக்கு பூராமே தூவ ஆரம்பிச்சிட்டோம். நம்ம களை வெட்டணுன்னு அந்த பூச்சிப்பொடி தூவணுன்னு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி பாய்ச்ச ஆரம்பிச்சிடணும். தண்ணி பாய்ச்சாமல் விட்டோம்னா கண்டு பூராமே கருகி போயிடும், வெயிலுக்கு சுற்றும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பைப்பெல்லாம் போட்டுட்டு இப்போ தண்ணியை மாற்றி விட்டோம். தண்ணியை மாற்றிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஊடு கண்டு வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் நடவு பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அந்த ரெ எந்த எங்கெல்லாம் கண்டு செத்து போயிருக்கோ அந்த கண்டு செத்த இடத்துல பூராமே ஊடு கண்டாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா கண்டு நடவு பண்ண ஆரம் ஆரம்பிச்சுக்கிருக்கோம். இப்போ நடவு பண்ணோன்னு பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி பாயிறக்குள்ளேயுமே வந்து பார்த்திங்கன்னா பாரெல்லாம் இழுக்க ஆரம்பிக்கணும். கண்டை வச்சனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாத்தியே அமைக்கலை, மஞ்சி பாறை இழுக்காமல் தான் இருந்துச்சு. இப்போ களை வெட்டினால வந்து பார்த்திங்கன்னா மூணு பாறை தடுத்துருக்கோம். தடுத்தோன்னு வந்து பார்த்திங்கன்னா இப்போ கீழே ஒரு வீடியோ கொடுக்குறேன், ஃபுல் வீடியோ. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழைக்கட்டையை எப்படி உழவு பண்ணி தொலி அடித்து நம்ம உரமாக மாற்றுறோம்னு பார்க்குறதுக்கு கீழே போய் பாருங்கள். அந்த வீடியோ கொடுக்குற வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.